வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, இந்திய டெஸ்ட் அணி ஆட்டம் கண்டுள்ளது. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா இந்தியா வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்களே, அதனால இந்திய கிரிக்கெட் அணி மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. போன வருஷம் நியூசிலாந்து வந்து ஒயிட் வாஷ் பண்ணாங்க, இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஒயிட் வாஷ் பண்ணுறாங்களா, இது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. ஒரு காலகட்டத்தில் இந்திய டெஸ்ட் டீம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பவராக இருந்துச்சு தெரியுமா? சச்சின், கங்குலி, யார் டிராவிட்டு, லக்ஷ்மணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஜாம்பவான்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்திய டெஸ்ட் அணி மிகப்பெரிய பலவீனமாக இருக்கே அப்படின்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இப்போ பிசிசிஐ பார்த்தீங்கன்னா கோலி டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இந்த முடிவை ரீகன்சிடர் பண்ணணும், மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோலிக்கு பிசிசிஐ சொல்லியிருக்காங்களாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்களே, அவங்க ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. பாமக எனக்கு தான் சொந்தம், நான் தான் பாமகவுடைய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. இந்த பக்கத்து அன்புமணி ராமதாஸ் நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்றாரு. ஸோ யார் கண்ட்ரோலில் இப்போ பாமக இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுல, அந்த கேள்விக்கு விடை கிடைச்சிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் ராமதாஸ் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026 ஆகஸ்ட் 1 வரைக்கும் அன்புமணி தான் பாமகவுடைய தலைவர் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. 2026 ஆகஸ்ட் 1 அதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சிருக்கும். அப்போ 2026 தேர்தலில் பாமகவை லீட் பண்றது அன்புமணி ராமதாஸ் தான் அப்படிங்கிறது முடிவாயிருக்கு. மேலும் மாம்பழ சின்னம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாம்பழ சின்னத்தையும் அன்புமணி தரப்புக்கு தான் ஒதுக்கியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அன்புமணி தரப்பு தான் பாமக, பாமகவுடைய தலைவர் அன்புமணி தான், மாம்பழ சின்னமும் அவங்களுக்கு தான் அப்படின்னு ராமதாஸ் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். இது டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இது செகண்ட் டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காலையில ஒரு 6:45 போல தமிழக பாஜக பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய லெட்டர் பேடு, அவர் சைன் போட்டு ஒரு அறிவிப்பு. என்னன்னா, ஜானி ராஜா அப்படிங்கிறவர் கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி வந்து செயல்பட்டுட்டாரு, அதனால அவரை அடிப்படை உறுப்பினர் போஸ்ட்ல இருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காத்தாலே ஒரு அறிவிப்பை பார்க்க முடிஞ்சிச்சு. இதுல வேடிக்கை என்னன்னா, ஜானி ராஜா பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக எந்த பொறுப்புலையும் இல்லை, அவர் சாதாரண தொண்டனா தான் இருக்காரு, எந்த ஒரு போஸ்டிங்கும் அவருக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஜானி ராஜாவை பொறுப்புல இருந்து நீக்கிறேன், அடிப்படை உறுப்பினர் போஸ்ட்ல இருந்து நீக்கிறேன் அப்படின்னு பாஜகவுடைய மாநில தலைவரே கையெழுத்தெல்லாம் போட்டு அறிவிப்பு வெளியிட்டது கொஞ்சம் வினோதமா இருக்கு. ஜானி ராஜா பார்த்தீங்கன்னா annamalai யுடைய பயங்கரமான சப்போர்ட்டருங்க, மிகப்பெரிய ஆதரவாளர். annamalai ஆதரவாளர்களுக்கு பாஜக அதிமுக கூட்டணி போகக்கூடிய விதம் பிடிக்கல, அது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தாவேக்கால போய் சேர்ந்தார்ல, அதை வந்து விமர்சிக்கக்கூடிய வகையில, அதிமுகவை விமர்சிக்கக்கூடிய வகையில ஜானி ராஜா ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவு தப்பு தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா டெட் பாடி மாதிரி edappadi palanisamy அவர்களை வந்து போர்ட்ரை பண்ணியிருந்தாரு. கீழே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஆதவர்ஜுனா ஆடுற மாதிரி ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி edappadi அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாரு. அது தப்பு தான் உள்ளபடி. அதுக்காக இவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு எடுத்திருக்கீங்க. சரி, பாஜக இருந்துகிட்டு அதிமுக தலைவரை விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக கூட்டணி தர்மம் கருதி அவர் பாஜக இருந்து நீக்கிருக்கீங்க, ஓகே ஃபைன். ஆனா அதிமுக இருந்துட்டு பாஜக தலைவர்களை விமர்சிக்கிறாங்களே, அவங்கள அதிமுக தலைமை என்ன பண்ணாங்க? கட்சியை விட்டா நீக்கினாங்க, புதிதாக பதவி போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதையும் பேசி சால்வ் பண்ணணும்ல.
நீங்க உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க அதிமுக தலைவரை விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக கட்சியை விட்டு நீக்கிறீங்க. பாஜக இருக்கக்கூடிய தலைவரை அதிமுக இருக்கிறவங்க கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. EPS யாரையும் கட்சியை விட்டு நீக்கின மாதிரி தெரியலையே. சமீபத்தில் வசந்த் லட்சுமணன் அப்படிங்கிறவர் annamalai யை 24 மணி நேரமும் விமர்சிக்கிறவர். அவருக்கு சமீபத்தில் ஐடி விங்கில் போஸ்டிங் போட்டிருக்காங்கன்னு நான் சொன்னேன்ல. ஏன் அதிமுக சைடில் இருந்து மட்டும் கூட்டணி தர்மத்தை அவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இப்போ உதயமாகுது. அதை விடுங்க. பாஜக இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப் வச்சிருக்கக்கூடிய கல்யாண்ராமனை annamalai யை சதா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கல்யாண்ராமனுக்கு எதிராக என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவரை தினமும் விமர்சனம் பண்றாரு, அவருக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கல. அதிமுக உறுப்பினர்கள் annamalai யை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதிமுக சைடில் இருந்து கூட்டணி தர்மம் கருதி அவங்க மேல எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. ஆனா நீங்க மட்டும் கூட்டணி தர்மத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, இது சரிதானா அப்படிங்கிற கேள்வியும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.